ஏத்தாடி, இந்த பக்கத்து வீட்டு சுசீலா என்ன பக்கம் பக்கமா அடிச்சு துவைச்சிட்டாள. நானும் அவ பாத்துருவான்னு இங்க பக்கத்து வீட்டெல்லாம் போய் கதை விடுறதுக்கு பதிலா பக்கத்து தெரு பங்கஜ வீட்டுல போய் கதைய சொன்னேன். ஆனா சுசீலா சரியான ஆளுதான். என்ன எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு நான் கதை விடுவேன்னு தெரிஞ்சு பக்கத்து தெரு பங்கஜ வீடு வரைக்கும் வந்திருக்காள. ஆனா இந்த பங்கஜன் சரியான கூறு கட்டவா. என் பின்னாடி நின்னுதுனா சுசீலா நான் சொன்ன கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கா. அத லேசா கண்ண அசைவுல என்கிட்ட காட்டியிருந்தான்னா நான் அப்படியே நிப்பாட்டி இருப்போம்ல கதைய, நானும் தப்பிச்சிருப்பேன். ஆனா பழைய பகை எதையோ இந்த பங்கஜம் மனசுல வச்சிருந்திருக்கா. அதனாலதான் சுசீலா ஒளிஞ்சிருன்னு பாக்கவே என்கிட்ட சொல்லாம நான் சொன்ன கதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கா. என்ன செய்ய, இவ்வளவு நாளா எல்லாரும் வீட்லயும் போய் அக்கம் பக்கத்து கதையெல்லாம் பேசதான் செய்வேன். ஆனா இன்னைக்கு எனக்கு கெட்ட நாளா அமைஞ்சிருக்கு. அதான் நான் சுசீலா கிட்ட மாட்டிக்கிட்டேன். இந்த உலக்கையால மண்டையில நாலு அடி போட்டா, அப்புறம் முதுகுலையும் குறுக்கலையும் நாலு அடி போட்டா. எம்மா என்ன வலி வலிக்கு, வலியோட போச்சு. என் மண்டையை உடைக்காம இருந்தால அது வரைக்கும் சந்தோஷம். ஒரு டம்ளர் போல வெண்ணிய குடிச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு பானை வெண்ணிய போட்டு லேசா குளிச்சோம்னா இந்த வலி கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். எம்மாடி கவிதா, ஏ மருமோளா, மருமவளா குருமவளன்னுகிட்டு எத்தனை நேரம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அக்கம் பக்கத்துல எல்லாம் போய் கதை விடாதியா, யார பத்தியும் எதுவும் சொல்லாதியேன்னு. பெரிய இவங்க மாதிரி இங்க உள்ள கதையெல்லாம் பக்கத்து தெருல போய் சொல்லிக்கிட்டு இருந்தியேல, இப்ப யார்கிட்ட அடிய வாங்கிக்கிட்டு வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்கிய? எம்மாடி என்னமோ என் நேரம் சரியில்லை, அதுக்கு நான் என்ன செய்ய? ம், நேரம் சரியில்லைன்னா வாயை மூடிட்டு வீட்டுல இருக்கணும். அதுக்கு இல்லாம தெரு தெருவா போய் அக்கம் பக்கத்து கதையெல்லாம் விடக்கூடாது. என்னமோ எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி. உங்களால இப்ப எனக்கு அக்கம் பக்கத்துல போய் ஏதாவது விஷயம்னா கூட பேச முடியல. ஒரு வெங்காயம் தக்காளின்னு கூட போய் வாங்க கூட போக முடியல. அந்த அளவுக்கு பேரை ஒரே நாள்ல கெடுத்து வச்சிருக்கிய. ஆமா, நான் தான் பேரை கெடுத்து வச்சிருக்கேன். இவளுக்கு அப்படியே தெரு பூரா நல்ல பேருல. ம், என்னத்தை சொல்லுவியா? அது வந்து நான் வாங்கின கெட்ட பேரு மங்குற அளவுக்கு இனி நல்ல பேரு எல்லார்கிட்டயும் வாங்குவேன்னு சொன்னேன் மருமோள. ஆமா, அப்படியே நல்ல பேர் வாங்கிட்டாலும் போதுமே. அதுவும் முக்கியமா இந்த சுசீலாத்த வீடு பேச இனி எடுக்காதீங்கன்னு சொன்னா அவங்க வீட்டு விஷயத்தை தான் போய் பக்கத்து தெருல போய் சொல்லிட்டு வந்திருக்கிய. பின்ன எனக்கு நேரம் போகலன்னா நான் என்ன செய்ய? அக்கம் பக்கத்து கதையை தானே பேச முடியும். எம்மாடி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு டம்ளர் போல கொஞ்சம் குடிக்கிறதுக்கு வெந்நி எடுத்துட்டு வாமா. ஆமாமா, அடுத்த வீட்டு கதையெல்லாம் ரொம்ப பேசிட்டே இல்ல, அதான் தொண்டை கரகரன்னு இருக்கும்ல, அதான் குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் சுடு தண்ணி கேட்கலாக்கும். அம்மா, ஒரு டம்ளர் வெந்நி தானமா நான் கேட்டேன். என்னமோ நான் சுடுசோறு பொங்கி எனக்கு மீன் கறி வச்சுதானே கேட்ட மாதிரிலாம் நீ பேசுத. ஆமா, அடுத்த தெருல போய் பாடு பேசலாம் தெரியுது. ஏன் உங்களுக்கு வெந்நி போட்டு குடிக்க தெரியாதா? உங்களுக்கு வேணும்னா நீங்களே போட்டு குடிங்க. பேச மட்டும் தெரியுதுல்ல. எத்தனை நேரம் சொன்னாலும் புத்தியே வராது. நேரம் போகுது எல்லார் வீட்லயும் போய் பாடு பேச அவளாம. அப்ப இப்படி வாங்கிட்டு தான் வருவிய.
ஏய் அப்பா, என்ன கணக்கு நினைச்சிட்டு போற? ஒரு டம்ளர் வெண்ணி தானே கேட்டேன். என்னமோ இவ அப்பா வீட்ல இருந்து எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்த மாதிரில மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறா. ஐயோ, இன்னைக்கு ஒரு டம்ளர் வெண்ணிக்கு கூட வழி இல்லாம உட்கார்ந்துருக்கானே.
ஏன் பாட்டியோ,
எம்மா, யார் இந்த வளர்ந்தவளா? இவ எப்ப என்னத்துக்கு இங்க வந்திருக்கா? சரிதான், இவள அந்த சுசீலா தான் அனுப்பியிருப்பா. நாம மண்டை அடிச்சு உடைச்சமே, அந்த அக்கா உயிரோட இருக்காவளா இல்லைன்னா போய் சேர்ந்துட்டாவளான்னு போய் பார்த்துட்டு வான்னு அனுப்பியிருப்பா.
ஏன் பாட்டியோ, வயசான காலத்துல இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்க பண்ணின வேலைக்கு உங்க மருமவா ஒரு மடக்கு தண்ணி கூட தராம போயிட்டா பாத்தியாளா?
எங்கம்மா போவா? அவ வீட்டுக்குள்ளதான் இருப்பா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். பின்ன என்ன ஊரை விட்டா ஓடிட போறாவோ? வயசான காலத்துல இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்க மருமவ தான் நல்லா பொங்கி எடுத்து தாராள்ல, நல்லா தின்னுக்கிட்டு வீட்டுல டிவி சீரியலை பாக்கிறதுக்கு இல்லாம இப்படி இங்க இருந்து பக்கத்து தெருவுலாம் போய் அக்கம் பக்கத்து கதையை பேசிட்டு வரையில, இதெல்லாம் சரியா படுதா பாட்டி? இந்த வயசான காலத்துல இந்த அடியெல்லாம் வாங்கணும்னு அவசியமா உங்களுக்கு?
பாத்தியம்மா, வயசான காலம்னு உனக்கு தெரியுது, ஆனா அந்த சுசீலாவுக்கு தெரியுதா?
சுசீலா அம்மாவுக்கு என்னத்துக்கு தெரியணும்? முதல்ல உங்களுக்கு தெரியுதா?
எப்படி உலக்கைய வச்சு அடி அடின்னு அடிச்சு போட்டா பாத்தியா? அந்த ரேவதி பிள்ளை அது கூட எம்மா அடிக்காதம்மா அந்த பாட்டிய, வயசான காலத்துல செத்துக்கிட்டு போயிட போறான்னு ஒரு வார்த்தை சொல்லிச்சாங்க பாத்தியா? பெரிய மகாரி என்ன போட்டு அடிக்கவே வேடிக்கை தானே பாத்துக்கிட்டு நின்னா. நீயும் அங்க நின்னு வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்த. நீ என்னம்மா பண்ணுவ? நம்ம ரெண்டு பேருக்கும் பேசி பழக்கம் கூட இல்ல. இவள மாதிரி பழகி இருந்தா நீ என்ன அடிக்க விட்டுருப்பியாமா?
ஆ, அடிக்க விட்டுருக்க மாட்டேன் பாட்டி.
தெரியுமக்கா, தெரியும். நீ ரொம்ப நல்லவனு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாருமக்கா, உன் நல்லதுக்கு தான் நான் ஒண்ணு சொல்லுவேன், கேட்டுக்க. அவங்க கூட எல்லாம் நீ சேராத மக்கா.
அப்ப அவங்க கூட எல்லாம் சேராம உங்க கூட சேர்ந்து உட்காந்துக்கிட்டு நாலு வீட்லயும் போய் கதை கதையா பேச சொல்லுதேலோ?
நாலு வீட்டுல போய் கதை விடுறோம்னா நாலு வீட்டு விஷயமும் நமக்கு தெரியணும்ல.
ஆமா ஆமா, ஜென்ரல் நாலேஜுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் ஆகணும்.
நீ ரொம்ப நல்லவ மக்கா. நீ எப்படி பேசுற பத்தியா? ஒரு அஞ்சாறு நாள் நம்ம ரெண்டு பேரும் பேசி பழகி இருந்தா கூட அந்த சுசீலாவை என்ன அடிக்க விட்டுருக்க மாட்டேன்.
அடிக்க விட்டுருக்க மாட்டேன் பாட்டி. நானா இருந்தோம்னா அடிச்சு துவைச்சு தலைகீழ தொங்க விட்டுருப்பேன்.
என்னது, என்ன அடிச்சு துவைச்சு தலைகீழ தொங்க விட்டுருப்பியா?
ஆமா, நீங்க பண்ணின வேலைக்கு அடிச்சு துவைச்சு தொங்க விடாம மடியில உட்காத்தி வச்சு கொஞ்சமா செய்யணும்.
ஏத்தாடி, இதுக்கு சுசீலாவே பரவாயில்ல.
வயசான காலத்துல நல்லது பண்ணட்டாலும் அடுத்தவங்க குடிய கெடுக்காம இருங்க, அப்பதான் நல்ல சாவு வரும். வந்துட்டாவோ நான் நல்லவன்னு பட்டம் கொடுக்க.
நல்லா சொல்லுங்கக்கா. எத்தனை நேரம் சொன்னாலும் என் மாமியார் காதுல உழவே செய்யாது. நானும் நிறைய நேரம் சொல்லியிருக்கேன், அக்கம் பக்கத்து கதையெல்லாம் போய் தெரியாம விஷயம் தெரியாம யார்கிட்டயும் போய் சொல்லாதீங்கன்னு. இப்ப சுசீலா கிட்ட நல்லா வாங்கினவல்ல அடி. எதே கேட்டுக்கிடுங்க, இதான் முதல்ல கடைசியா இருக்கணும். இல்லன்னு வச்சுக்கிடுங்க, உங்க கடைசி நாள நானே குறிக்க வேண்டியதா இருக்கும். யாத்தாடி, என் மருமவ பேச்சுல உண்மை இருக்க மாதிரி தெரியுதே. நம்ம கடைசி நாள இவ எழுதிருவாளோ?
லேய் லேய் நில்லுல, லேய் நில்லுன்னு சொல்லுதம்ல. What my பாசமான டேடி. பாசம் வேசம்னுகிட்டு ஏல, உங்க அம்மா வீட்டுக்குள்ள வரக்கூடாது வெளியே போன்னு சொன்னதும் நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துட்ட. ஆமா, எல்லாம் நான் எதிர்பார்த்தது தானே. இங்க பாருங்க டேடி, அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு கடைசியில எனக்கு தான் சாதகமா அமையும். என்னெல்லாம் சொல்லுத? நான் போகிறேன் தேடி தேடி, என் பொண்டாட்டியா தேடி தேடி. கிறுக்கு பைய போல தெரு தெருவா போய் சுத்து. எனக்கு என் மவன் இருக்கான், என்ன பாத்துக்கிடுவான்னு நான் உன்னை நம்பி இருந்தேன்னு வச்சுக்க, எனக்கு ஒரு மடக்கு பச்சை தண்ணி கூட கிடைக்காது. Daddy don't angry with me. சொல்ல போனா மாமியார் வீட்டுல என்ன நல்லா கவனிக்க வரலப்பா, அதான் நான் அங்க போய்கிட்டு இருக்கேன். சரில, அப்ப என்ன பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்ல அப்படிதானே? என்ன பத்தி எனக்கு கவலை இருக்குல்லப்பா. அப்ப முடிவா உன் மாமியார் வீட்டுக்கு தான் போவேன்னு சொல்லுத அப்படிதானே? Yes daddy, it's absolutely correct daddy. Daddy தாடின்னு நான் போகிறேன் தேடி தேடி, என் பொண்டாட்டிய தேடி தேடி. போல போ போ. என்ன இருந்தாலும் இனி உன்னை நான் நம்பவே மாட்டோம்ல. என் பொண்டாட்டிக்கு சோத்த பொங்கி கொடுத்தாவது உள்ளதை தின்னுக்கிட்டு நான் பாட்டுக்கு என் வீட்டுல நிம்மதியா இருக்க போறேன். சுசீலா, என் மடி சுசீலா, செல்லம் மேலு செல்லம். இவன் என்ன காது கேட்காம அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா? தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குல்ல, அதான் அவ பாட்டுக்கு நடந்து போறா. செல்லம் மேலு செல்லம்.
ஏங்க
ஆமாண்டி செல்லம், நான் ஏங்கதான்.
எதுக்குங்க என்ன கூப்பிட்டீங்க?
மேனு செல்லம்மா, வா நம்ம மாமியார் வீட்டுக்கு போவோம்.
மாமியார் வீட்டுக்கு தானங்க போய்கிட்டு இருக்கேன், வாங்க போவோம்.
மேனு செல்லம் நில்லுமா.
என்னங்க வாங்க போவோம் மாமியார் வீட்டுக்கு.
செல்லம், மாமியார் வீட்டுக்கு போலாம் தான், ஆனா உங்க மாமியார் வீட்டுக்கு இல்ல, எங்க மாமியார் வீட்டுக்கு.
அதாங்க நானும் சொல்லுதேன், உங்க மாமியார் வீட்டுக்கு இல்ல எங்க மாமியார் வீட்டுக்கு போலாம்னு.
அட மேனு செல்லம், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டமா. மாமியார் வீடுன்னு நான் சொன்னது என்னோட மாமியார் வீடு, அதாவது உங்க அம்மா வீடு.
என்ன ரமேஷ் தம்பி தெருவெல்லாம் சுத்தி சுத்தி கடைசியில மேனகாவை கண்டுபிடிச்சிட்டாரு போலுக்க. பரவாயில்ல, மேனகா தூக்கத்திலே நடந்தாலும் மாமியார் வீட்டை சுத்தி சுத்தி தானே நடந்திருக்கா.
என்னங்க புரியாம பேசுதிய? மருமக எப்பவும் மாமியார் வீட்டுல தான் இருக்கணும், அதுதானே மரியாதை.
அதத்தான் மேனு செல்லம் நானும் சொல்லுதேன், மருமகன் எப்பவும் மாமியார் வீட்டுலதான் இருக்கணும், அதுதானே மரியாதை. வா போவோம்.
சரியான கூறுகிட்ட குப்பைகளா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மாமியார் வீடு மாமியார் வீடுன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கிய. கடைசியில எனக்கு ஆப்பு வைக்காம விட மாட்டாவோ போலுக்க.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, மருமக தான் மாமியார் வீட்டுல இருக்கணும், அப்பதான் உங்களுக்கும் மரியாதை. வாங்க போவோம்.
வேண்டாம் மேனு செல்லம், இப்ப உங்க மாமியார் வீட்டுல நிலைமை சரியில்லை, அதனால எங்க மாமியார் வீட்டுக்கே போவோம் வா.
முடியாதுன்னா முடியாது, நான் வரவே மாட்டேன். நான் எங்க மாமியார் வீட்டுக்கு தான் போவேன். வாங்க போவோம்.
சரியான கூறுகிட்ட குக்கர் சொன்னா கேட்க மாட்டக்கால. வீட்டுக்கு போனா எங்க அம்மாவால என் நிலைமையும் சரியில்லாம போயிரும், இவன் நிலைமையும் சரியில்லாம போயிரும். பேசாம நேரா எங்க மாமியார் வீட்டுக்கு போய் நல்லா கால் மேல கால் போட்டு நிம்மதியா சாப்பிடலாம்னு பார்த்தா இவன் வரமாட்டக்காள. எத்தனை நேரம் சொன்னாலும் மாமியார் வீடு மாமியார் வீடுன்னு அவ மாமியார் வீட்டை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்கா.
வாங்குங்க போவோம். வீட்ல அத்தை மாமா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, மத்தியானம் சாப்பாடு வேற செய்யணும். வாங்க போவோம்.
ஓஹோ, வீட்டுக்கு போய் மாமியார் மாமனாருக்கு மத்தியான சாப்பாடு வர செஞ்சு கொடுக்கணுமாக்கும். என்ன அக்கறையா இருக்காமா என் மேனு செல்லம். ஆஹா, இப்பதானே புரியுது, இவ தலையில அடிபட்டதுனால இவ மாமியார் வீட்டை பத்தி நல்ல பெருமையா பேசிக்கிட்டு இருக்கா. மாமியார் வீட்டுல இருந்தாதான் எனக்கு மரியாதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவள அவ மாமியார் வீட்டுக்கு போகாம எங்க மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னா அதுக்கு ஒரே வழி.
ஆஹா, இதென்ன இந்த மனுஷன் சப்பாத்தி கட்டையோட அலைவர் போலுக்க.
ஏங்க உங்களுக்கு சப்பாத்தி வேணுமா? வாங்க வீட்ல போய் செஞ்சு தரேன்.
மேனு செல்லம், எப்படி இப்படி கண்டுபிடிச்ச?
அதான் நீங்க கையில சப்பாத்தி கட்டையோட நிக்கலங்க.
இருமா சப்பாத்தி.
சப்பாத்தி கட்டையால என் மண்டைய உடைச்சு போட்டாரு.
ஐயோ, என் சம்மந்திகாரி தலையில சப்பாத்தி கட்டையால ஒரே போடு போட்டார. ஆ, மீண்டும் மீண்டுமா? ஐயோ, தலையில அடிபட்டு கீழே விழுந்துட்டாளே. ஒருவேளை ஒரேடியே போய் சேர்ந்துட்டாளோ, டிக்கெட் வாங்கிட்டாளோ? என் செல்லத்துக்கு ஒரு ரோஜா பூ மாலை பார்சல்.
மீனு செல்லம்மா, டார்லிங் மீனுமா.
அதான் ரோஜா பூ மாலை பார்சல்னு சொல்லியாச்சுல, அப்புறம் என்ன மீனு செல்லம்மா, மீனு டார்லிங்.
எம்மா ஏய் எந்திரிடி அம்மா என் கண்ணு.
எம்மா ஏயா அதுல போவா முழிச்சிட்டாளே, ஒரு அடிய போய் சேர்ந்துட்டா. மாலை வேற பார்சல்னு ஆர்டர் சொல்லிட்டானே.
ஏங்க அத்தா.
ஆ, அத்தானா?
மீனு செல்லம் எந்திரிமா.
என்னங்க இப்படி நடுத்தெருவுல நின்னுகிட்டு இருக்கிய? வாங்க வீட்டுக்கு போவோம்.
மீனு செல்லம் வாமா வீட்டுக்கு போவோம். மாமியார் வீட்டுக்கு போவோமா?
போவோங்க, மாமியார் வீட்டுக்கு தானே, உங்க மாமியார் வீட்டுக்கு போவோம்.
That's my girl.
அட பாவி மனுஷா, அப்ப தலையில அடிச்சதுல அவளுக்கு பழைய நினைவெல்லாம் வந்துட்டா.
என்னமா சொல்லுத? என்னோட மாமியார் வீட்டுக்கா? உன்னோட மாமியார் வீட்டுல இருந்தா தானே உனக்கு மரியாதை.
ஆமா ஆமா, பெரிய மரியாதை, உலக மரியாதை. எனக்கு எங்க வீட்டுல இருந்தாதான் நிம்மதியா இருக்கும். வாங்க போவோம்.
கன்ஃபார்ம். ஐயோ, தலையில அடிபட்டதுல மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாறிட்டாள மேனகா.
வா செல்லம், தாராளமா உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுதான் என்னோட முதல் கடமை. உன்னோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷமும்.
<laughs> இந்த மாதிரி பாசமான புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேங்க.
வா செல்லம், எங்க மாமியார் வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிங்க,
நான் போகிறேன் என் மாமியார் வீட்டுக்கு. வழியா விடுங்கக்கா, நாங்க போயிட்டு வரோம்.
பாய் மைனி.
கேடு கட்டுறதுக்கு எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு என்கிட்டயே பாய் சொல்லிக்கிட்டு போறா பாரா.
இவளை கவனிச்சு கவனிச்சே ஏன் ஆயுசு போயிரும் உங்களுக்கு. இனிமேல் இவளை கவனிக்கிற வேலையெல்லாம் எனக்கு கிடையாது. நீயாச்சு உங்க அம்மையாச்சு. என் புருஷனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஆனா ஃப்ரீ ப்ராடக்டா என் மாமியாரும் என் சம்மந்திக்காரியும் கூடவே இருக்காவம்மா. இவங்களால என் வாழ்க்கை கெட்டதுதான் மிச்சம். இனி இவங்க ரெண்டு பேரையும் நான் டைவர்ஸ் பண்ண போறேன். என் புருஷன் கூட நான் தனி கொடுத்தனமா நல்லபடியா வாழ போறேன். இது இந்த கேடுகட்ட மேனகா மேல சத்தியம்.
யாருன்னு என் அனிதா நில்லுங்க. அட சொல்லிக்கிட்டே இருக்கம்ல, ரெண்டு பேரும் நில்லுங்க.
இல்லக்கா, நாங்க போறோம். எங்க ரெண்டு பேரால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராண்டா.
ஆமாக்கா, எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம். நாங்க எங்கேயாவது போய்கிடுதோம்க்கா. அட என்ன அனிதா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள இருந்தே நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு நடந்து வந்துகிட்டே இருக்கியே. எங்களால நீங்க எதுவும் கஷ்டப்படாண்டாம்லக்கா. எனக்கு என்னமா உங்களால கஷ்டம்? இப்படி வாசல்ல நின்னு அழுதுகிட்டு இருக்காதீங்க. முதல்ல வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
இல்லக்கா பரவாயில்ல, நாங்க எங்கேயாவது போய்க்கிடுதோம். எங்க பிரச்சனைய முடிஞ்ச அளவுக்கு நாங்களே சமாளிச்சுக்கிடுதோம்.
என்ன தம்பி இப்படி சொல்லிட்ட? உங்க பிரச்சனை எனக்கு தெரியாம இருந்திருந்தா நானும் சரி போங்கன்னு விட்டுருப்பேன். ஆனா அனிதாவோட தாய் மாமனால உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி மனசார உங்களை வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லுவேன். வாங்க தம்பி, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க. அட சொல்லுதம்ல அனிதா, வீட்டுக்குள்ள வா. என்ன நீ அக்கான்னு கூப்பிட்டேல தம்பி? மனசார அக்கான்னு நினைச்சிருந்தேனா முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிங்கக்கா.
ஊருக்குள்ள எல்லார்கிட்டையும் நான் நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் இப்படி வாசல்ல நின்று அழுதுகிட்டே போனாங்கன்னா அப்புறம் என்ன பத்தியெல்லாம் எல்லாரும் குத்தம் சொல்லுவாங்க. இந்த தம்பி வேற என்ன அக்கான்னு மனசார கூப்பிட்டுட்டான். எப்படியாவது இவங்க பிரச்சனைய சரி பண்ணியே தீரணும். ரெண்டு பேரும் சங்கடப்படதை பார்த்தாலும் மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு. என் கூட பிறந்த தம்பி இல்லைன்னா கூட பிறந்த தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருந்தா நான் அப்படி விட்டு கொடுத்துருவேனா? சரி, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அனிதாவோட தாய் மாமே மட்டும் இந்த பக்கம் வந்துடக்கூடாது. ஃப்ரிட்ஜில் அரை லிட்டர் பால் பாக்கெட் கிடக்கல, எடுத்து முதல்ல காப்பியை போட்டு கொடுப்போம். இந்த பரிமளா பாட்டி வேற ஆஸ்பத்திரியில இருந்து வந்துட்டாவளா என்னவோ தெரியலையே. சரி, சாயங்காலமா போய் பார்ப்போம். அருணே, அனிதா, காப்பி நல்லா இருக்கா? ஆ, காப்பி நல்லா இருக்குக்கா. என்னது அக்காவா? அருண் என் தம்பினா நீ என் சம்மந்தியாரில என்ன மைனின்னு கூப்பிடு. சரி மைனி, மைனின்னு கூப்பிடுவேன். ஆனா நாத்தனார் கொடுமை மட்டும் பண்ணிடாதீங்க. ச்சே, இந்த வார்த்தைய நீ முதல்ல சொல்லியிருந்தேனா உனக்கு மட்டும் காப்பில சீனிக்கு பதிலா ஒரு ரெண்டு கரண்டி உப்பள்ளி போட்டு கலக்கி கொடுத்திருப்பனே.
நல்ல காமெடியா பேசுனீங்கக்கா.
சரிதான் அருண், அப்ப மைனி என்ன கொடுமைப்படுத்தினா உங்களுக்கு நல்ல காமெடியா இருக்குமா? இங்க பாருமா சம்மந்திகாரி, புருஷனை பேர் வச்செல்லாம் கூப்பிடக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும், சரியா? புருஷனா? அருண், நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணமே ஆகலல்ல.
ஆமாம்மா தாயி, உனக்கு பெரிய சந்தேகம் தான். நம்ம ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலதான். அதனால என்ன நீ அருண்ணே கூப்பிடு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்க அக்கா சொன்ன மாதிரி வாங்க போங்கன்னு கூப்பிடு, சரியா?
சரிங்க அருண்.
காப்பியை குடிங்க, அப்புறம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா காப்பி ஆறி போயிரும். ஆ சரிங்க மைனியோ. என்ன மைனியோன்னு கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லையேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அனிதா என்ன அழகா மைனியோன்னு கூப்பிடுதால, நல்ல அழகான சம்மந்திகாரி தான். எடி அம்மிட்ட சொல்லட்டா? உன் வாயை மூடிட்டு பேசாம இரியாம் டி. அம்மிட்ட எனக்கு சொல்ல தெரியும். ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னா அந்தல உடனே அம்மிட்ட சொல்லட்டா ஆட்டுக்குட்டிட்ட சொல்லட்டான்னு வந்துருவா. என்ன சொன்ன? ஆட்டுக்குட்டியா? இருட்டி, முதல்ல இதத்தான் அம்மிட்ட சொல்ல போறேன். பேசாம இரியாம் டி, இப்ப தானே ஸ்கூல்ல இருந்து வாரேன். வா, நீ எப்ப ஸ்கூல்ல இருந்து வந்தா எனக்கு என்ன? இன்ஃபர்மேஷனை அம்மா கிட்ட பாஸ் பண்ணணும், அவ்வளவுதான். கோல் முட்டி குடுக்கதான் உன் வேலைன்னு சொல்லுத, அப்படிதானே டி? கோல் முட்டி இல்ல, உண்மையா சொல்ல போறேன். இப்ப சொல்லாதடி, நான் அப்பா கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் நான் அம்மா கிட்ட சொல்லிடுவேன். அப்பாட்ட சொன்னா உடனே சரின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம்னு பாக்கியோ? முடியாது, முடியவே முடியாது. எம்மா வாங்க மக்களே.
என்னது அம்மாவா?
ஆமா அருண், அந்த ரெண்டு பிள்ளைங்களும் இந்த அக்காவை பார்த்து அம்மான்னு தான் கூப்பிட்டாங்க. ஏக்கா என்ன அனிதா? ஏக்கா உங்களுக்கு இவ்ளோ பெரிய பிள்ளைங்க இருக்காங்களா? அட, இது என்ன புது ஜோடி மாதிரி இருக்கு. எடி அஞ்சு, இந்த ஜோடி ரொம்ப சூப்பரா இருக்காங்கல்ல? ஆமாடி, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆமா அனிதா, இவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைகள் தான். என்னக்கா இப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க? நாங்க ரெண்டு பேரும் எங்க அம்மா மரகதத்தோட பிள்ளைங்க தான். எங்க அம்மா எனக்கு எல்கேஜி படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, ப்ரீகேஜி படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொல்லி உங்க ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டாங்களோ? பேசாம இருட்டி. ஆமா, நல்ல பொய்யெல்லாம் சொல்லி தில்லாலங்கடி வேலை பாக்கியோ. வயசெல்லாம் எல்லாத்துக்கும் கூடிட்டே போகும், உனக்கு என்னடான்னா வயசு குறைஞ்சுக்கிட்டே எல்லாம் போகுது. இந்த விளம்பரத்துல வருவாங்கல்ல மாமி, அப்படிதான் நாங்க வரணும் போல. சும்மா கிண்டல் அடிக்காதேடி. அப்புறம் ஏமா இந்த அக்கா உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிள்ளைகள் இருக்காங்களான்னு கேட்காங்க. எடி, அவ ரெண்டு பேருக்கும் உங்க ரெண்டு பேரும் பத்தி தெரியாதுலாட்டி, அதான் உங்களை திடீர்னு பார்த்தா உடனே கேட்காவோ. ஏக்கா, எங்க அம்மா சொன்னா எதுவும் நம்பாதீங்க. எங்க அம்மாவுக்கு கல்யாணம் முடிகிற வயசுல ஒரு பிள்ளையும் அப்புறம் டீனேஜ்ல ஒரு பிள்ளையும் இருக்கும். அது நாங்க தான். ஏக்கா, இவ்வளவு பெரிய பிள்ளைங்க உங்களுக்கு இருப்பாங்கன்னு நம்பவே முடியலக்கா. உங்களை பார்த்தா அவ்வளவு வயசு மாதிரி தெரியலக்கா, சின்ன வயசு மாதிரி தான் இருக்கீங்க. பாத்தியாட்டி அம்மா எப்படி எல்லாம் உருட்டு உருட்டி இருக்கான்னு. அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பார்த்து எதுக்கு கல்யாணம் பண்ற வயசுன்னு சொல்லிட்டு இருக்க? ஆமா, அம்மா தானே சொன்னா உன்னை அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்கன்னு, அதான் சொன்னேன். நான் உன்னை விட நிறைய படிச்சிருவேன்னு உனக்கு பொறாமட்டி, அதான் இப்படி பேசிட்டு இருக்க. நீ படிச்சா படி, படிக்கலன்னா போய், எனக்கு என்ன? ஆனா அம்மா அடுத்த வருஷம் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவா. திமிரு பிடிச்சவள இருட்டி, அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் உன்னை பத்தி சொல்லி கொடுக்கேன். நீ எப்படி ஸ்கூல் டேக்கு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போக போறேன்னு நானும் பார்க்க தானே போறேன். இடி வாயை மூடிட்டு பேசாம இருட்டி, நானே அம்மா கிட்ட சொல்லிக்கிடுதேன். ம், நீ சொல்லிக்கிடுதியா? நான் தான் சொல்லுவேன். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் தான். ரெண்டு பிள்ளைகளும் என்ன பாசமா இருக்கும் தெரியுமா? ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருப்பாவோ.